திருவாதிரை திருத்தல பயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருவாதிரை திருத்தல பயணம்ன்றது மாசம் மாசம் அடியார் பெருமக்களையும் மற்றும் பக்தர்கள் பொதுமக்களை வந்து கோவில்களுக்கு கூட்டிகிட்டு போகிற ஒரு பணி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சப்தஸ்தான ஸ்தலங்கள் மற்றும் சப்த மங்கையர் ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருவையாறு, இந்த திருவையாறுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன விசேஷம் அப்படின்னாக்கா, வடக்கு பிரகாரத்துல தெற்கு பிரகாரத்துல வடக்கு பிரகாரத்துல திருக்கைலாயத்துடைய வடக்கு முகத்தையும் தெற்கு பிரகாரத்துல திருக்கைலாயத்துடைய தெற்கு முகத்தையும் நந்தியம்பெருமான் வந்து அங்க வந்து ஸ்தாபனம் பண்ணியிருக்கார். இந்த நந்தியம்பெருமான் ஸ்தாபனம் பண்ண திருக்கைலாயம், பூமியோட திருக்கைலாயம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, பூலோக திருக்கைலாயம் அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருவையாறு தான். அது மட்டும் இல்லாம சப்தஸ்தானம் அப்படின்னாக்கா எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் சேர்ந்து சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஆறு கோவில் இருக்கு. அந்த ஆறு கோயில்லையும் சென்று ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு பொருளை வாங்கியாந்து நகை, நெய், சாப்பாடு, அதே மாதிரி வேத விற்பனர்கள், அதுக்கு உண்டான அந்த ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கும். இந்த மாதிரி ஆறு வகையான பொருளை வாங்கிட்டு வந்து திருமணப்பாடியில நந்தி பெருமானுக்கு நந்தி கல்யாணம் பண்ணுவாங்க. இதுல இன்னொரு விஷயம், திருக்கைலாயத்துக்கு போக முடியாதவங்க இந்த திருவையாறு இந்த தல யாத்திரையில கலந்து கொண்டு திருக்கைலாயத்தை கண்ட அந்த பயணம் பெறலாம். திருமணத்தடை திருமணத்தடை நந்தியம்பெருமான திருமணம் வந்து இப்படிதான் ஆச்சுன்றதுனால இதே வரிசையில நாங்க உங்களுக்கு கூட்டிட்டு போய் இதே ஏழு கோயில் கூட்டிட்டு போயிட்டு நாங்க இந்த திருமணம் ஆகாதவங்களுக்காக இதையே நாங்கள் கூட்டிட்டு போய் நாங்கள் காமிச்சு கூட்டிட்டு வந்துட்டு இது ரெகுலரா நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பர்ல நீங்களும் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து உங்களை இது பண்ணிட்டு போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உழவன் எக்ஸ்பிரஸ்ல கொண்டு போய் தஞ்சாவூர்ல இறங்கி தஞ்சாவூர்ல இருந்து நம்ம பயணங்களை முடி திருப்பி இதே மாதிரி கூட்டிட்டு வந்து உணவு எல்லாமே நாங்களே தான் பாத்துக்கிறோங்க. திரும்பவும் எக்மோர்ல எடுத்துட்டு வந்து சேர்த்துறோம். இது எக்மோர்ல ஆரம்பிக்குது, எக்மோர்ல முடியுதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அங்க வந்து வேன் வந்து பாத்தீங்கன்னா குளிர்சாதன வசதியுடைய வேனை தான் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வெயில கூட உங்களை சுத்த விடாம ஏசிலேயே கூட்டிட்டு போய் ஏசிலேயே கூட்டிட்டு வந்துடுறோம். விருப்பம் இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்பு கொண்டு நீங்க உங்க பேரை பதிவு செய்யுங்க. பதிவு செய்து நீங்க உங்களுடைய தலையாத்திரையை நீங்களும் இது பண்ணலாம். இந்த மாதிரி மட்டும் இல்லாம இன்னும் நிறைய தலையாத்திரைகளை நாங்கள் கூட்டிட்டு போறோம். விருப்பம்.